வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அஜித்குமாருடைய வழக்கு இருக்குல்ல, லாக்அப் டெத் ஆனார்ல அஜித்குமார், அவருடைய வழக்கில் ஒரு பெரிய திருப்பங்க. நிக்கிதா அப்படிங்கிற ஒரு மருத்துவர் தான் அஜித்குமார் மீது புகார் கொடுத்துருக்காங்க. நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் மீது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிக்கிதாவுடைய கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ணாமல் தனிப்படை காவலர்கள் ஏன் வந்து அஜித்குமாரை தாக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கோர்ட்டு கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புனுச்சு. இப்போது அந்த நிக்கிதாவை பற்றி புகார் கொடுத்த நிக்கிதா மேலேயே பண மோசடி வழக்கு இருக்குங்க. 2011 பண மோசடி புகாரில் வழக்கு பதிவாகி இருக்கு. 2010 இந்த நிக்கிதா இருக்காங்கல்ல, துணை முதல்வருடைய பிஏவை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வேலை வாங்கி தருவதாக கூறி 16 லட்சம் ரூபாய் அளவுக்கு பண மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கேஸு எங்க மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்தில் தான் அந்த வழக்கு பதிவு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அப்போது இவங்களே கேஸு, குற்ற பின்னணி, பண மோசடி, இந்த பின்னணியில் நிக்கிதா இருக்காங்க. இவங்க பாவம் ஒரு அப்பாவி, அவர் மேலே அந்த அஜித்குமார் லாக்அப் டெத் ஆனார்ல, அவர் மேலெல்லாம் எந்த ஒரு கேஸும் இது வரைக்கும் இல்லை. எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர் அஜித்குமார். குற்ற பின்னணி இருக்கக்கூடிய இந்த கேஸ், பண மோசடி கேஸ் இருக்கக்கூடிய நிகிதா அஜித்குமார் மீது நகையை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு அநாகரிகத்தின் உச்சம். உடனடியாக அந்த நிகிதாவை இந்நேரம் வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்கணும், கைது பண்ணுங்க அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இப்போ சில மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிடுறாங்கன்னா, நிகிதா தனது தாயுடன் தலைமறைவு அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாக்கள் தலைப்பு செய்தி போடுறதை பார்க்குறோம். கூடிய விரைவாக நிகிதா கைது செய்யப்படணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கு. இது டாபிக் 1. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, modi க்கு வந்த செய்தி, modi போட்ட அதிரடி உத்தரவு அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானை மையமாக கொண்ட பாகிஸ்தானுடைய செலிபிரிட்டிஸ்லாம் இருக்காங்களே, கிரிக்கெட் வீரர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் ஃபேமஸான பர்சன்ஸ், அவங்களுடைய சமூக வலைதள கணக்குகள் எல்லாத்தையும் இந்தியன் கவர்மெண்ட் பேன் பண்ணாங்க. எல்லாத்தையும் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருக்குது இந்தியாவில் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் பேன் பண்ணாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பேன்லாம் லிஃப்ட் ஆயிருக்கு. நிறைய சோசியல் மீடியா பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் வந்து இந்தியாவில் வந்து தெரியுது, மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை பார்க்க முடிஞ்சிச்சு. இது மத்திய அரசாங்கத்தின் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துனுச்சு. சில மக்கள் வந்து என்ன பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடந்ததுக்கு பேன் பண்ணியிருக்கோம் அந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்லாம், அதை எதுக்காக நம்ம திருப்பியும் ஓப்பன் பண்ணணும், அது நிரந்தரமாகவே பேனாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து பிரைம் மினிஸ்டருடைய காதுக்கு போய் பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ரிக்டான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. டிபார்ட்மெண்ட்டு இனி இந்த தப்பை பண்ணவே கூடாது. MIB இருக்காங்களா, ministry of information and broadcasting department, அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. பேன் செய்யப்பட்ட அக்கௌண்ட் எப்போதுமே நிரந்தரமாக பேனில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் உத்தரவு போட, இப்போ மறுபடியும் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களுடைய சமூக வலைதள கணக்குகள் பக்கங்கள் இந்தியாவில் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3, அதே மாதிரி இந்தியா எல்லா வகையிலையும் பாகிஸ்தானை புறக்கணிக்கணும். இப்போ கிரிக்கெட் போட்டி அப்படின்னா ஏசியா கப்பு போட்டி வந்து நடக்க போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி துபாயில் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வெளிவந்திருக்கு. அப்படி ஏன் பாகிஸ்தானோட நம்ம விளையாடணும்? கிரிக்கெட்லையும் பாகிஸ்தானை நம்ம புறக்கணிக்கணும். அதுதான் சரியான ஒரு நகர்வாக இருக்கும். பாகிஸ்தானுக்கு போய் நம்ம விளையாடுறது கிடையாது. ஆனால் வெளிநாடுகளில் ஐசிசி போட்டி நடக்குது அப்படின்னா வெளிநாடுகளில் பாகிஸ்தானோட நம்ம மோதிக்கு இருந்தோம். இனி அதையும் பண்ணக்கூடாது. பாகிஸ்தானோட நாங்கள் என்றைக்குமே விளையாட மாட்டோம் அப்படின்னு டோட்டலாக பாகிஸ்தானை பைக்காட் பண்ண வேண்டிய நேரம் இது. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போகிறோம்? செந்தில்வேல் இருக்கார்ல, பாஜகவினர் பாசமாக அவர் சீப்பு செந்தில் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் புதிய தலைமுறையிலிருந்து ஆரம்பித்து Thanthi, news 18, news 7, Sun news எல்லா சேனலும் இந்த டிபேட் ஷோ நடக்கும்ல, விவாத நிகழ்ச்சி, ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு பேர் வச்சுக்குவாங்க. இந்த டிபேட் ஷோக்கு கூப்பிடுறாங்க. எல்லா மீடியாக்களும் சொல்லி வச்ச மாதிரி இந்த செந்தில்வேலுக்கு பத்திரிகையாளர் அப்படிங்கிற டைட்டில் போட்டு தான் பயன்படுத்துகிறாங்க. செந்தில்வேலு பத்திரிகையாளரா அப்படின்னு சொல்லிட்டு சுமந்த் சி ராமன் இருக்கார்ல, அவர் ஒரு டிபேட் ஷோவில் செந்தில்வேலை வச்சுக்கிட்டே நல்லா கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு கட்சியுடைய நிகழ்ச்சிக்கு போய் வெளிப்படையாக நான் இந்த கட்சிக்கு தான் சப்போர்ட்டு, என்னை திமுகவுடைய சொம்புன்னு சொல்லாதீங்க, திமுகவுடைய அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசினாரு இந்த செந்தில்வேலு. இவர் பத்திரிகையாளரா அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு சுமந்த் சி ராமன். இப்போ சுமந்த் சி ராமனுக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. தமிழக மீடியாக்களுடைய ட்ரிக்கே இதுதான். திமுகவுக்கு இல்லை திராவிடத்துக்கு ஆதரவானவர்கள் இருக்காங்களே, அவங்க பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் அவங்கள பயன்படுத்துவாங்க. பொதுமக்கள் பார்க்கும்போது இந்த கட்சிக்காரர் அப்படின்னு சொன்னால் பொதுமக்கள் வந்து அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை ரிசீவ் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த கட்சி இப்படி தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. ஆனால் பத்திரிகையாளர்னு சொன்னால் ஒரு பத்திரிகையாளரே இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கவனிப்பாங்கல்ல. இதுதான் தமிழக மீடியாக்களுடைய ட்ரிக்கு. அதனால தான் செந்தில்வேலை பத்திரிகையாளர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அழைக்கிறாங்க அப்படின்னு இப்போ பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க தமிழக மீடியாக்களுடைய இந்த செயலுக்கு. சுமந்த் ஸ்ரீராமனுக்கும் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.